நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ அந்த துறை சார்ந்த படிப்புகளை படித்து கொண்டிருக்கும் மாணவர்களை கவனத்திற்கு, இந்த குரூப் டூ டூ ஏல பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி லெவலுங்கிறதுனால உங்களுக்கு வந்து அதிகமாக ரொம்ப டெப்த்தாக கேட்பாங்க தமிழில் வினாக்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ப பதினோராம் வகுப்பு பொதுத்தமிழ் புத்தகம். அதில் இருக்கிற புக் பேக் வினாக்கள் மட்டும் பாருங்கள். பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. இதில் ஆத்தர் யார் யாருன்னு கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பவனந்தி முனிவர் நன்னூல் இயற்றினார். இந்திரன் பேச்சு மொழியும் கவிதை மொழியும் இயற்றியிருக்கார். அது வந்து ஒரு உரைநடை பகுதியாக இருக்குது லெவன்த்தில். மற்ற ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மிஸ் மேட்சிங். இப்போ பொருத்தமானதை தேர்ந்தெடுக்க அப்படின்னா இது ரெண்டு பேர் தான். அப்போ ஆப்ஷன் வந்து ஆவும் ஈ. ரெண்டாவது என்ன பாருங்கள், கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்கள். இதில் வரக்கூடிய அடிமோனையை தெரிவு செய்க. அடிமோனைங்கிறது ஒரு நாலு அடி பாடல் வருது அப்படின்னா அதில் நான்கு அடியில் எந்தெந்த அடியில் வந்து முதலாம் எழுத்து ஒன்றி வருவது, அதாவது ஒரே மாதிரி வருதுன்னு பார்க்கணும். பாருங்கள், கபாடபுரங்களை முதல் இல்லை கா, ரெண்டாவது காலத்தால் வரக்கூடிய கா. அப்போ இது ரெண்டும் சரியாக வர்றதுனால இதுதான் வந்து அடிமோனை அப்படின்னு சொல்கிறோம். மூன்றாவது என்ன பாருங்கள், பாயிரம் இல்லது டேஷ் அன்றே. பாயிரம் இல்லது பணுவல் அன்றே. ஆப்ஷன் நெடிலா. பாயிரம் இல்லது பணுவல் அன்றே. பணுவல்னா நூல். அடுத்து என்ன பாருங்கள், ஒரு திரவ நிலையில் நான் விரும்பும் வகையில் என்னிடம் கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளும் எனது மொழி எழுத்து மொழியாக பதிவு செய்யப்படுகிற போது உறைந்து போன பனிக்கட்டியை போன்ற திட நிலையை அடைகிறது. இவ்வரிகள் உணர்த்தும் கருத்து என்ன ஆன்சர் வருது பாருங்கள். எழுத்து மொழியை விட பேச்சு மொழி எளிமையானது. பேசுறது எப்படி வேணாலும் பேசலாங்க, ஆனால் எழுதும்போது அதை ப்ராப்பராக தான் எழுதியாகும். ஐந்தாவது என்ன பாருங்கள், மொழி முதல் எழுத்துக்களின் அடிப்படையில் முறையானதை கண்டுபிடிக்க. அன்னம் கிண்ணம். மொழி முதல் எழுத்துக்கள் அடிப்படையில் முறையாக அமைந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அன்னம் கிண்ணம் சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், இதில் ஒரு ஆசிரியர் குறிப்பு ஒன்று இருக்குது, அதை பாருங்கள். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என்று அழைக்கப்பட்டவர் என அழைக்கப்பட்ட தமிழ் அறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அது மட்டுமல்ல, அவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளிக்கு அருகே இருக்கக்கூடிய அதவத்தூர் அப்படிங்கிற ஊரில் அவர் பிறந்திருக்கார். திருவாடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கியவர். இதே மாதிரி இவர் வந்து தல புராணங்கள் நிறைய பாடியிருக்காருங்க. மீனாட்சி சுந்தரனார் தமிழறிஞர்களை தேடி கண்டு வழிபட்டு செவி திறந்து கற்றார். திருவாடுதுறை மடத்தின் தலைவர் சுப்பிரமணிய தேசிகர் சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள் ஆகியோரிடம் பூக்கள் தோறும் சென்று தேனுண்ணும் வண்டுகளைப் போல என்ன பண்ணார், அவர் போயிட்டு பாடம் கற்றுக்கிட்டார். இவர் இயற்றிய சேக்கிழார் பிள்ளைத்தமிழ், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சேக்கிழார் பிள்ளைத்தமிழுடைய ஆசிரியர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் என்ற நூல் இருவகை பெருமையை என்றும் உணர்த்துகிறது, இவருடைய பெருமையை உணர்த்துகிறது. அது மட்டும் இல்லாமல் தல புராணங்கள் பாடுவதில் வல்லவர் யாருன்னு கேட்பாங்க ஒன் மார்க்கில். தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யாருன்னு கேட்பாங்க. எல்லாமே இவர் தான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதி ஆகியவற்றை உருவாக்கி புகழ்பெற்றவர் இந்த மீனாட்சி சுந்தரனார். மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் ஆகியவற்றை பாடிய பாடி பெருமை அடைந்தவர் யாருன்னு கேட்டால் இந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். பூவை சாமிநாதர், அவர் பார்த்தீங்கன்னா தியாகராசர், குலாம் காதிர் நாவலர் முதலானோர் இவருடைய மாணவர்கள். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரின் திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் புகழ் புகழ் தமிழ் உள்ள வரையிலும் வாழும். இதுதான் அவருடைய ஹிஸ்ட்ரி. அதே மாதிரி இங்கே பாருங்க, பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொற்கள் பாருங்க. வாடகை குடிக்கூலி, சம்பளம் ஊதியம், விசா அல்லது சாரி விசாங்கிறது கடவுச்சீட்டு, அனுமதி சீட்டுன்னு சொல்லுவோம். பாஸ்வேர்டு கடவுச்சீட்டு, விசாங்கிறது அனுமதி சீட்டு, அதாவது வெளிநாடு போகிறதுக்கு வாங்குற அனுமதி சீட்டு. ராஜ்யம் அரசு அல்லது பேரரசு. மாதம் என்றால் திங்கள். ஞாபகம் நினைவு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. சரித்திரம்னா வரலாறு. போலீஸ் காவலர். வருடம் ஆண்டு. கம்பெனி அப்படிங்கிறது நிறுவனம்னு வரும். முக்கியத்துவங்கிறது இன்றியமையாதது. அதே மாதிரி நிச்சயம் அப்படின்னா உறுதியாக. நேஸ் தேசம் நாடு. பத்திரிகைங்கிறது நாளிதழ். சொந்தம் உறவு. உத்தரவாதம் அப்படிங்கிறது உறுதி அளிக்கிறது. வித்தியாசம்னா வேறுபாடு. கோரிக்கை வேண்டுகோள். சமீபம் அருகில். சந்தோஷம் மகிழ்ச்சி. உற்சாகம்னா பெரும் ஆர்வம். யுகம் அதாவது பல நூறு ஆண்டுகளை தான் நம்ம ஒரு யுகம்னு சொல்லுவோம். தருணம் அப்படின்னா அந்த வேலை பொழுது, அந்த பொழுது அப்படின்னு அர்த்தம். கலைச்சொல் பாருங்கள். அழகியல் அப்படின்னா ஆஸ்தட்டிக்ஸ். இதழாளர் ஜேர்னலிஸ்ட். கலை விமர்சகர் ஆர்ட் கிரிட்டிக்.
புத்தக மதிப்புரை புக் ரிவ்யூ, புலம்பெயர்தல் மைக்ரேஷன், மெய்யியலாளர் பிலாசபர், இதில் வந்து கலைச்சொல், இதில் வந்து வினாக்கள் வரும். உயிர்த்தெழும் காலத்துக்காக ஆசிரியர் யார்? வில்வரத்னம். நாடற்றவன் ஆசிரியர் யார்? ஆ முத்துலிங்கம். நல்ல தமிழில் எழுத வேண்டுமா யார் ஆசிரியர்? ஆக்கி பரந்தாமனார். இந்த மாதிரி வந்து வினாக்கள் வந்து இப்படி தான் கேட்பாங்க, பார்த்துக்குங்க. நம்முடைய சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி குரூப் டூ மற்றும் டூ ஏக்கு அதை சார்ந்த காணொளிகள் அடுத்தடுத்து வந்துட்டுருக்கோம். நன்றி.